பாஸ்கா காலத்தினுடைய ஆறாவது ஞாயிறுக்கு இன்றைக்கு நாம் வந்திருக்கின்றோம். இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்டு பயன் பெற ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். திருதூதர் பணியினுடைய பத்தாம் அதிகாரத்திலே தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
தூய ஆவியின் கொடை பிற இனத்தவர் மீதும் பொழியப்பட்டது. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தாறு, மேலும் முப்பத்தி நான்கிலிருந்து முப்பத்தைந்து, மேலும் நாற்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி எட்டு வரை. அந்நாட்களில் கொர்நேலியு பேதுருவை எதிர்கொண்டு போய் அவர் காலில் விழுந்து வணங்கினார். பேதுரு, எழுந்திடும், நானும் ஒரு மனிதன்தான் என்று கூறி அவரை எழுப்பினார். அப்போது பேதுரு பேசத் தொடங்கி, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நான் உண்மையாகவே உணர்கிறேன். எல்லா இனத்தவரிலும் அவருக்கு அஞ்சி நடந்து நேர்மையாக செயல்படுபவரே அவருக்கு ஏற்புடையவர் என்றார். பேதுரு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது அவருடைய சொற்களை கேட்ட அனைவர் மீதும் தூய ஆவி இறங்கி வந்தது. பேதுருவோடு வந்திருந்த விருத்த சேதனத்தில் நம்பிக்கையுடையோர் தூய ஆவியின் கொடை பிற இனத்தவர் மீதும் பொழியப்பட்டதைக் கண்டு மலைத்து போயினர். ஏனென்றால் அவர்கள் பரவச பேச்சு பேசி கடவுளை போற்றி பெருமைப்படுத்தியதைக் கண்டார்கள். பேதுரு, நம்மை போல தூய ஆவியை பெற்றுக்கொண்ட இவர்கள் தண்ணீரால் திருமுழுக்கு பெறுவதை யார் தடுக்க முடியும் என்று கூறி இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்க பணித்தார். பின்பு அவர்கள் சில நாள் தங்களுடன் தங்கியிருக்குமாறு அவரிடம் வேண்டினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. இந்த நாளிலே நமக்கு தொண்ணூத்தி எட்டாவது திருப்பாடல் பதிலுரை பாடலாக தரப்பட்டிருக்கு. பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் தம் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனித புயமும் அவருக்கு வெற்றியை அளித்தன.
பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். கடவுள் அன்பாயிருக்கிறார். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பத்து முடிய.
அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக. ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லே லூயா, அல்லே லூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பதினைந்தாவது பிரிவு ஒன்பதிலிருந்து பதினேழு வரை உள்ள வாக்குகள். அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைப்பிடித்து அவரது அன்பிலே நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைப்பிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்களது மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தன்னுடைய தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தருகின்ற கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே.
இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற திருதூதர் பணியிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாக்கும் சரி, யோவானினுடைய முதலாவது திருமடலிலே சொல்லப்பட்ட வார்த்தையும் சரி, யோவானினுடைய நற்செய்தியிலே தரப்பட்ட வார்த்தையும் சரி, அன்பு என்பதை மையப்படுத்தியே அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். இந்த அன்பு எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரந்த ஒரு அன்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான விருப்பமாக அமைந்திருக்கிறது. எனவேதான் அவர் மிக தெளிவாகவே கூறுகின்றார், தலைவர் பணியாளர் என்கின்ற அந்த பிரிவினை இல்லாது நண்பர்கள் என்று எல்லாரையும் ஏற்றுக்கொள்கின்றார். இதைத்தான் நாம் பேதுருவினுடைய மொழிகளிலே இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். மிக அற்புதமாக பேதுரு கூறுகின்றார், கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நான் உண்மையாகவே உணர்கிறேன் என்று மிக தெளிவாக கூறுகின்றார். அப்படி அவர் பேசத் தொடங்கிய பொழுது அவர் கூறுகின்றார், எல்லா இனத்தவரிலும் அவருக்கு அஞ்சி நடந்து நேர்மையாக செயல்படுகின்றவர்களே அவருக்கு ஏற்புடையவர்கள் என்று கூறுகின்ற வார்த்தையும் நாம் படிக்க பார்க்கின்றோம். கடவுள் ஆள் பார்த்து செயல்படுகின்ற கடவுள் அல்ல. அவருக்கு ஏற்ற தாழ்வு என்பது இல்லாத ஒன்று. எனவேதான் பவுலடிகளார் மிக தெளிவாக கூறுகின்றார், ஒரே கிண்ணத்திலிருந்து நாம் எல்லாருமே அவரை பெற்றுக்கொள்கின்றோம். எனவே அவருக்கு ஏற்றுக்கொண்ட மக்கள் மத்தியிலே எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது. கிரேக்கன் என்றோ யூதன் என்றோ அடிமை என்றோ உரிமை குடிமகன் என்றோ ஏன் ஆண் என்றோ பெண் என்றோ கூட இருக்கக்கூடாது. எல்லாரும் கிறிஸ்துவில் ஒருவரே என்று சொல்லுகின்ற அற்புதமான வாக்கை பவுலடிகளாருடைய மொழிகளிலே பார்க்கின்றோம். காரணம், நாம் ஏற்று வழிபடுகின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கின்றார். அன்பு பிரிவினையை ஏற்படுத்துகின்ற ஒரு செயலை அது ஒருபோதும் செய்யாது. இதைத்தான் யோவான் தன்னுடைய திருமடலிலே சொல்லும் பொழுது அற்புதமாக சொல்லுவார், அன்பு அனைத்து பாவங்களையும் மன்னிக்கும், எல்லா பாவங்களையும் அது போக்கிவிடும். அத்தகைய ஆழமான ஒரு அன்பைத்தான் கிறிஸ்து நிறைவோடு கொண்டு வாழ்ந்து வந்தார். எனவேதான் நாம் பாவிகளாய் இருக்கின்ற பொழுதும் கூட, நாம் பலவீனர்களாக இருக்க இருக்கின்ற போதிலும் கூட, நமக்காக அவர் தன்னையே கையளிக்க முன்வந்தார் என்பதை நாம் அறிகின்றோம். எனவே எல்லா பாவங்களையும் அன்பு மறைத்து விடும். அத்தகைய ஒரு அன்பு கிறிஸ்துவினுடைய அன்பாக இருந்தது.
அத்தகைய அன்பைத்தான் அவர் நம்மோடு பரிமாறிக்கொண்டார். எனவேதான் அவர் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. பேதுரு தவறிய பொழுதிலும் கூட, எனக்கு அவரை தெரியவே தெரியாது என்று மறுதலித்த போதிலும் கூட, அவர் கண்ணீர் விட்டு தன் பாவங்களுக்காய் மனவருந்திய போது அவரை ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் தான் சொன்னபடியே அவரை திருச்சபையினுடைய தலைவராக உயர்த்தினார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். ஆவியினுடைய வல்லமை அவருக்குள்ளாக இருந்து செயல்பட்டதனாலேயே அவர் உணர்ந்தார், கிறிஸ்து ஆள் பார்த்து செயல்படுவது இல்லை என்பதை உணர்ந்து அறிக்கை செய்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அத்தகைய அன்பை பெற்றுக்கொண்ட நாமும் நம்முடைய வாழ்விலே எந்த பாகுபாடும் எந்த வேறுபாடும் இல்லாமல் நேர்மையான மனதோடு கடவுளுக்கு யாரெல்லாம் அஞ்சி வாழுகின்றார்களோ அவர்கள் அத்தனை பேருமே கிறிஸ்து இயேசுவில் அவர்கள் அத்தனை பேருமே ஒன்றாய் இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த மனநிலையோடு மற்ற பிற மாந்தர்களையும் ஏற்று பயணம் செய்கின்ற நிறைவான இதயத்தை கேட்டு இந்த நாளிலே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவருடைய அருளும் ஆற்றலும் வல்லமையும் நம்மை என்றென்றும் நிரப்பட்டும். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு வரவேற்கின்றேன்.